பகுபத உறுப்பிலக்கணம். சொல், சொல்லுக்கு மூணு பேர்கள் இருக்கு. பதம், மொழி, கிளவி. இது மூணுமே சொல் அப்படின்றத தான் குறிக்கும். பதம் அதாவது சொல்லுக இரண்டா பிரிக்கலாம். என்ன அப்படின்னா பகாபதம், பகுபதம். பகாபதம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பிரித்தால் பொருள் தராத சொல் பகாபதமாகும். அதாவது அந்த சொல்லை பிரிச்சாலும் அது வந்து பொருள் தராது. அதாவது மரம் அப்படின்னா இதை எப்படி பிரிச்சாலும் மா ரம் இப்படி எப்படி பிரிச்சாலும் இது என்னது பொருள் தராது. பகுபதம் பிரிக்கக்கூடியதும் பிரித்தால் பொருள் தருவதுமான சொல் பகுபதம். சரிங்களா? பிரிக்க முடியும், பிரிச்சாலும் அது என்ன செய்யும், பொருள் தரும். இதை தான் பகுபதம் அப்படின்னு சொல்றோம். இந்த பகுபதம் இரண்டு வகைப்படும். என்ன அப்படின்னா பெயர் பகுபதம், வினை பகுபதம். பெயர் பகுபதம் அப்படின்னா என்ன? பெயர் சொல்லை பகுப்பது பெயர் பகுபதம். அதாவது இங்க பாருங்க, எடுத்துக்காட்டா வேலன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. வேல் பிளஸ் அன், வேல்னா பகுதி, அன் விகுதி. இந்த மாதிரி இதை பிரிக்கலாம். வினை பகுபதம், வினை சொல்லை பகுப்பது வினை பகுபதம். எடுத்துக்காட்டு செய்தான், செய் பிளஸ் இத் பிளஸ் ஆன், செய் பகுதி, இத் இடைநிலை, ஆன் விகுதி.